திருமூலர். இவரின் திருமந்திரம் பத்தாம் திருமுறையாகும். திருமூலர் ஒரு சித்தர். இவர் கூடுவிட்டு கூடு பாய்ந்த இடம் சாத்தனூர். இவர் யோகத்தில் ஆழ்ந்த இடம் திருவாவடுதுறை. திருவாவடுதுறைக்கு நவகோடி சித்தர்புரம் என்ற பெயரும் உண்டு. திருமந்திரத்திற்கு ஆசிரியர் இட்ட பெயர் திருமந்திரமாலை. திருமந்திரத்திற்கு தமிழ் மூவாயிரம் என்ற பெயரும் உண்டு. இந்நூலில் ஒன்பது தந்திரங்களும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு அதிகாரங்களுள் உள்ளது. முதல் சித்த நூல் திருமந்திரம். யோகநெறி கூறும் தமிழின் ஒரே நூல். சைவ சித்தாந்தம் என்னும் தொடர் முதலில் திருமந்திரத்தில்தான் உள்ளது. இவர் நந்தி தேவரின் அருள் பெற்றவர். சைவ சமயத்தின் முதல் நூல் இதுவே. நாயன்மார்களில் மூத்தவர் இவரே. திருமூலரின் பழைய பெயர் சுந்தரன். நந்திதேவர் வழங்கிய பெயர் நாதன். மேற்கோள்: ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். அகத்தில் கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம். மரத்தை மறைத்தது மாமத யானை. அன்பே சிவம். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. படமாடக் கோயில் பகவர்க்கு படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில்.